பாருங்க, இந்த திருப்தி இல்லாத வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் திருப்தி இல்லாம இருக்கிறான்னா அடையாளம் என்னன்னா, எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்பா அம்மாவை பார்த்தா ஒரு குறை, சாப்பாடை பார்த்தா ஒரு குறை, காலேஜில் சேர்ந்த பிறகு எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அதை படிக்க முடியல, இதை படிக்க முடியல, பாடம் நடத்துறவங்க சரியில்லை, எல்லாரும் சரியில்லை, இவர் ஒருத்தர் தான் சரி. என்றைக்கு ஒருத்தன் இப்படி எல்லாம் சரியில்லை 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 திருப்தி இல்லாமல் இருக்கிறானோ அவனுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா அவன் தேவையில்லாத இடங்கள்ல தான் லைஃப்பை கொண்டு போய் வீணாக்கிடுவான். ஆண்டவரே, என் இருதயத்தை காத்துக்கொள்ள என்னுடைய திருப்தியின் அளவை நான் எப்பவுமே கவனமா வைத்துக்கொள்ள கிருபை தாரும். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறதுல நான் சந்தோஷமா இருப்பேன், மனரம்யமா இருப்பேன், திருப்தியா இருப்பேன். கர்த்தர் கொடுத்த எல்லாமே எனக்கு நன்மை தான். அதை நான் நன்மையோடு ஏற்றுக்கொள்வேன், சந்தோஷமா ஏற்றுக்கொள்வேன், அதுல மனரம்யமா இருப்பேன். ஹல்லேலூயா.